அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N N சந்திரகுமார். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப நாளாக நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டதனுடைய ஒரு வாயிலாக இந்த அறிவிப்பை நம்ம அறிவிக்கிறோம். இந்த N N சந்திரகுமார் பிரசன்ன ஆராய்ச்சி மையம் இன்னைக்கு வந்து ஒரு நான்கு கிளைகளாக செயல்படுது. சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, திருத்துறைப்பூண்டி. உங்களுடைய மிகப்பெரிய பேராதரவின் காரணமாக வெளிநாடு வாழ்கிற தமிழ் மக்களுக்கும் நம்மளுடைய சேவை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. விமர்சனம் இல்லாத ஆள் யாருமே இல்லை. நம்ம நாட்டை ஆள்கிற பிரதம மந்திரியாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய மாநிலத்தை ஆள்கிற முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இன்னும் பல்வேறு தலைவர்கள் மீது, பல்வேறு நிபுணர்கள் மீது அதாவது விமர்சனங்கள் இருக்கு. அந்த மாதிரி மாந்திரிக தொழில் செய்கிறவங்களும் சோதிடம் செய்கிறவங்களும் மேலேயும் விமர்சனம் உண்டு, இல்லைன்னாலாம் சொல்ல முடியாது. அதுக்கும் இதுக்கும் என்ன அப்படின்னா, இவர் பெரிய எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்தது மாதிரி சொல்கிறாரேன்னு நினைக்காதீங்க. தான் பெற்ற இன்பகம் வையகம் பெறன்னு ஒரு பழமொழி இருக்கு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னன்னா, மாந்திரிக பயிற்சி எப்போ வைக்கிறீங்க, உங்ககிட்ட மாந்திரிகம் கற்றுக்கலாமா, தாந்திரிகம் கற்றுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி. இந்த விமர்சனத்துக்கு நான் ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். நான் சமீபத்தில் கலைஞர் டிவியில் உண்மை வெல்லுங்கிற நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அந்த நிகழ்ச்சியில் நான் அதிகமாக விவாதம் பண்ணலை. மற்ற காணொலியில் நீங்கள் என்னை பார்த்துருப்பீங்க, நிறைய private YouTube channel, T V channel, இதுலெல்லாம் நீங்கள் என்னை நிறையா பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த உண்மை வெல்லுங்கிற நிகழ்ச்சியில் மட்டும் நான் அதிகமான விவாதத்துக்குள்ளே உள்ளே போகலை. ஏன் அப்படின்னா அது ஒரு ஸ்கிரிப்டு, சரிங்களா? அதில் நான் அதிகமாக விவாதம் பண்ணலை. அதனுடைய காரணமாக என் மேலே நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. அதுக்காகத்தான் அந்த இதை முதல்ல நான் பதிவிட்டேன், சரிங்களா? அங்கே போய் நம்ம அமைதியாக இருந்ததுனால எதுவும் தெரியலை அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் இல்லை. எனக்கு அது தேவையில்லை, நாங்கள் அந்த இடத்துல விவாதம் பண்ணலை. நிகழ்ச்சியை முடிச்சுட்டு நான் வெளியில் வந்துட்டேன். இப்போ இந்த மாந்திரிக பயிற்சியை வந்து நம்ம ரொம்ப எளிமையான முறையில் சொல்லி கொடுக்கறதா இருக்கிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பயிற்சி வந்து ஒரு நாள் வகுப்பு, சரியா? ஒரு நாளில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு எட்டு லட்சம் ரூபா மதிக்கத்தக்க பொருள். இந்த பொருளை நீங்கள் ப்ரைவேட்டாக மற்றவங்க கிட்டேயோ இல்லை என்கிட்டையோ நீங்கள் ப்ரைவேட்டான நேரத்தில் வாங்கும் பொழுது ஏறத்தாழ ஏழுலேருந்து எட்டு லட்சம் ரூபா கிட்ட செலவாகும். எதுக்கு நான் அப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, அதில் கொடுக்கப்படுகிற பொருள் அப்படி. பாதாளகுடம், மலை தாமரை, தங்க பஷ்பம்னு சொல்லக்கூடிய தங்க துகள்கள், சண்டாள கருமையி, வசிய மையி, தொடுவசிய மையி, பிரசன்னம் பார்க்கக்கூடிய சோபி, மாந்திரிகத்தினுடைய புக்கு, குட்டி சாத்தான சித்து செய்த மரப்பாசி பொம்மை, குரளியை சித்து செய்த குரளி பொம்மை, ஜின்ன சித்தி செய்த ஜின்னு பொம்மை, விநாயகரோட தீட்சை, காளியினுடைய தீட்சை, வாராகியினுடைய தீட்சை, மயான காளியினுடைய தீட்சை, நூற்றி எட்டு மணிகளால் செய்யப்பட்ட கருங்காலி மணி மாலை, தாமர மணி மாலை, படிகம், எந்திரம், தாய்த்து, தாய்த்துனா வெள்ளை குண்டுமணி வேருனுடைய தாய்த்து, மந்திரம் ஜப செய்யப்பட்ட மயான காளியினுடைய பிரசாதம், தாமரை தாழம்பு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தயார் செய்யப்பட்ட குங்குமம், இதெல்லாம் அதில் வரும். பசிய சாம்பிராணி, இது எல்லாத்தையும் நீங்கள் மொத்தமாக வாங்கணும் அப்படின்னா நிறைய செலவாகும். சரி, இதை நம்ம என்ன பண்ணுறோம்? பயிற்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு ஒரு சொற்ப தொகை வாங்கிக்கிட்டு இதெல்லாத்தையும் கொடுத்து தீட்சை கொடுத்து அவங்க அத்துணை பேருக்கும் நூறு வகையான பயிற்சி. விநாயகர்னா என்ன, காளினா என்ன, வாராகினா என்ன, ஜின்னுன்னா என்ன, குட்டி சாத்தான்னா என்ன, வேதாளம்னா என்ன, குலதெய்வம்னா என்ன, மாந்திரிகத்தினுடைய எட்டு கலைகள் என்ன, வசியம் எப்படி பண்ணணும், எப்படி பிரிக்கணும், எப்படி சேர்க்கணும், தொழிலுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும், என்ன திசையை பார்த்து ஆசனம் அமரணும், எத்தனை மணிக்கு மந்திரங்கள் ஜபிக்கணும், என்ன சாப்பாடு சாப்பிடணும், எதில் படுத்து உறங்கணும், நாற்பத்தெட்டு நாள் எப்படி விரதம் பிடிக்கணும், இது எல்லாமும் அதில் வந்துடும்.
தெய்வம் எப்படி சித்தி ஆகும், சித்தி ஆகிறதுனா என்ன, முதல்ல என்ன கனவு வரும், மந்திர பயிற்சியில் இருக்கும்போது உடல் உபாத்திரங்கள் எப்படி இருக்கும், நீங்கள் போகிறது சரியான ரூட்டு தானா, இதில் ஏதேனும் பிழைகள் இருக்கா, எப்படி அசம்பிள் பண்ணணும், என்ன ராசி நட்சத்திரம், என்ன லக்கணம், எந்த கிரக அமைப்பில் வந்த நீங்கள், என்ன பூர்வா புண்ணியா கர்மாவின, உங்கள் குலதெய்வம் என்ன, நீங்கள் மாந்திரிகம் பண்ணுறதுக்கு தயாரான ஆளா, நீங்கள் கொடுக்குற பொருள் பலிதமாகுமா, பூர்வ புண்ணியா கர்மாவினை என்ன, ஆன்மீகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி, இது எல்லாத்தையும் கணக்கிடப்படும். மிக தெளிவாக துல்லியமாக கணக்கிடப்பட்டு யார் யாருக்கு என்னென்ன தீட்சை கொடுக்கணும், எந்த தேவதையை வணங்கணும், எந்த மாதிரி வணங்கணும், எப்படி கடைப்பிடிக்கணும், இந்த நூறு வகையான பயிற்சி அதில் வரும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான பயிற்சிகள் உங்களுக்கு வெளியிடப்படும். அதை வீடியோவாக காணொலியாக ரெடி பண்ணி அத்தனை பேரோட அந்த பயிற்சியில் கலந்துக்கிற மொபைல் வாட்ஸ்அப்புக்கு அதை அனுப்பப்படும். முதல்ல வந்து நீங்கள் கலந்துக்கிறீங்க, என்னட்ட பேசிடுறீங்க, உங்களை பற்றி ஆய்வு பண்ணியாச்சு, தீட்சை வாங்கியாச்சு, பொருள் வாங்கியாச்சு. மற்ற நாள் நீங்கள் இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய வீட்டில் போய் நீங்கள் பூஜையை பண்ணலாம். ஒவ்வொரு நாளைக்கும் காலையில் சரியாக எட்டு மணிக்கு உங்கள் வாட்ஸ்அப்புக்கு வீடியோ வந்துடும். இன்றைக்கி இந்த பயிற்சி, இதை இந்தந்த மாதிரி பண்ணிக்கங்க, இந்த திசையை நோக்கி உட்காருங்க, இந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணுங்க, இந்த மாலைகளை ஜெபிச்சுக்கங்க, இந்த நெய்வேத்தியம் வைங்க, நீங்கள் இந்த பொருள் சாப்பிடுங்க. தெய்வம் எப்படி உடலில் இறங்குது, திசை கட்டு, உடல் கட்டு, தெய்வத்தை சித்திப்படுத்துறது, அதை இறக்குறது, அதுக்கிட்ட பேசுறது, இப்படி பல்வேறு விஷயங்கள் அதில் வந்துக்கிட்டே இருக்கும். இடைவிடாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் காலை மாலை காலை மாலை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்போம். சந்தேகங்கும் போது வீடியோ காலில் வந்து அதை உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுப்போம், என்ன எப்படி பண்ணணும், என்ன செய்யணுங்கிறத அப்படி கொடுத்து. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏறத்தாழ ஒரு ஐம்பது வகையான தாந்திரிக முறை இலவசம். இப்போ மாந்திரிகங்கிறது உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்கறது, தாந்திரிகங்கிறது தனக்குத்தானே பண்ணிக்கிறது. இதில் ஒரு ஐம்பது வகையான தாந்திரிக முறைகள் மிக இலவசமாக ஒரு புக்காக வெளியிட்டிருக்கோம். ஒரு புக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து ரெண்டு பேர் கொடுத்துருக்கோம். அதை உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறோம். ஐம்பது தாந்திரிக முறை. இப்போ நீங்கள் வந்து பயிற்சி எடுத்து சித்தி எடுத்து ஒரு ஆஃபீஸை போட்டு ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள்கிட்ட வர்றாங்க, நீங்கள் மாந்திரிகம் பண்ணி கொடுக்குறதுக்கு ஒரு அமௌண்ட்டு கேட்குறீங்க. அதை என்னால் முடியலை சாமிங்கும் பொழுது அவங்க ஏதோ உங்களுக்கு ஒரு காணிக்கையாக கொடுக்கும்பொழுது அதை நீங்கள் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு அஞ்சாறு தா ஒரு தாந்திரிக முறையை சொல்லிக் கொடுக்கலாம். இதை இப்படி இப்படி பண்ணுங்க, இதில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல மாற்றம் இருக்கும், இது நல்ல பலன் கொடுக்கும், கை மேலே பலன் கொடுக்கும்னு சொல்லி தாந்திரிக முறைகளை நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம்.
அவங்களே வீட்டில் போய் அதை செஞ்சுக்கிறது. சரிங்களா? தாந்திரிக முறை வந்து ஒரு ஐம்பது வகையான தாந்திரிக முறை இதில் இலவசம். மாந்திரிகம் என்பது மிக முழுமையாக அதிரகசியமாக இருக்கிற விஷயங்கள் எல்லாம் உடைச்சு ஓப்பனாக சொல்லி கொடுக்குறது. எட்டு கலைகளும். இப்போ ஒரு குருநாதர்கிட்ட போய் நீங்கள் ஒரு வித்தை கற்றுக்கிறீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய மாறான கலையை அவ்வளோ சீக்கிரமாக சொல்லித்தர மாட்டாங்க, சொல்லிக் கொடுக்கவும் கூடாது. இந்த மாறான கலைங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு முக்கால் வாசி சொல்லி கொடுத்து அதில் ஏதேனும் சூட்சம் இருந்தால் மறைச்சிருவாங்க தவறுதலாக. இப்போ இப்போ என்ன, ஒரு கத்தி இருக்குது, அந்த கத்தியை வச்சு பல வகைக்கு பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம்னா, காய்கறி நறுக்கலாம், ஆட்டு மாட்டையும் நறுக்கி கறி விற்கலாம், ஒரு ஆளையும் குத்தி கொலை பண்ணலாம். கத்தி யார் கையில் இருக்குங்கிறத பொறுத்து இருக்கு. ஒரு கொலைகாரன் கையில் போனால் கொலை பண்ணிடுவான், ஒரு சமையல்கார் கையில் போனால் காய்கறி வெட்டி சமையல் பண்ணிடுவார், ஒரு கசாப்பு கடைக்கு போனுச்சுன்னா ஆட்டு மாட்டை அறுத்து கறி போடுவார். ஆனால் கத்தி ஒன்று தான், அது யாரோட கையில் இருக்குது என்னங்கிறது. அந்த மாதிரி மாந்திரிகங்கிறது கத்தி மாதிரி யார் கையில் இருக்குங்கிறத பொறுத்து இருக்கு. சரியா? பதினெட்டு சித்தர்களால் ரொம்ப அற்புதமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மிகச்சிறந்த மாயக்கலை இது. பிளாக் மேஜிக்குங்கிறது ஒரு மாயக்கலை. இதை நல்ல விஷயத்துக்கு நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். அதில் நிறைய சொல்லியிருக்காங்க. பதினெட்டு சித்தர்கள் மூலிகையை பற்றி சொல்லியிருக்காங்க, மந்திர வேலைகளை பற்றி சொல்லியிருக்காங்க, குண்டலினியை பற்றி சொல்லியிருக்காங்க, தியான நிலையை பற்றி சொல்லியிருக்காங்க, யோகா நிலையை பற்றி சொல்லியிருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம பண்ண போகிற மாந்திரிகத்தில் வந்து பெரும்பாலும் மூலிகைகளை பயன்படுத்துறது, மந்திர உச்சாடனம். மாந்திரிகம் ரெண்டு வகைப்படும், ஒன்று கருமுறை, ஒன்று உருமுறை. இதை ரெண்டையும் சொல்கிறோம் நம்ம. கருமுறையும் சொல்லி கொடுக்குறோம், உருமுறையும் சொல்லி கொடுக்குறோம். கரு இல்லாமல் உரு வேலை செய்யாது, உரு இல்லாமல் கரு வேலை செய்யாது. இது ரெண்டும் சேர்ந்து வேலை செஞ்சாதான் பவர், ஒரு சக்தி கிடைக்கும், நம்ம ஒரு பிரச்சனையை கியூர் பண்ண முடியும். சரிங்களா? விருப்பமுள்ள நீங்கள் முன்பதிவு பண்ணுங்க. ஆ இந்த நான் முன்னாடி சொன்ன அத்தனை பொருளும் உங்களுக்கு இலவசம். மண்டபம் பார்க்க போகிறோம், எல்லாரையும் ஒன்று திரட்ட போகிறோம். என்னுடைய தலைமையில் மிக சிறப்பான முறையில் மாந்திரிக கிளாஸ் எடுக்கிறோம், மாந்திரிக பயிற்சி கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்கிறோம். மிக சிறந்த மாந்திரிகர்களாக உற்பத்தி பண்ணுறதான் என்னுடைய நோக்கம். தலை சிறந்த மாந்திரிகர்கள். எப்படி தலை சிறந்த மாந்திரிகர்களை உலகம் முழுவதும், இது இந்தியாவில் உள்ளவங்க மட்டும்தான் கலந்துக்கணுமா? அப்படி இல்லை, எந்த நாடுகளில் இருந்தாலும் நீங்கள் கலந்துக்கலாம். உங்களுக்கு ஆன்லைன் வகுப்பு உண்டு, வீடியோ கால் பயிற்சி உண்டு. வீடியோ காலில் தீட்சைங்கிறது நீங்கள் தொடு தீட்சை வாங்குறது தான் நல்லது. சரியா? தொடு தீட்சை வாங்குறது தான் நல்லது. குருநாதருடைய கையால் தலைகளை வச்சு தீட்சை வாங்குறது தான் நல்லது. அக்னிக்கு முன்னாடி உட்காந்து தீட்சை வாங்குறது மிக உத்தமம், மிக நல்லது. அப்படி இருந்தும் வர இயலவில்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக வீடியோ காலில் நீங்கள் அதுக்கு உண்டான விஷயங்களை பண்ணிக்கலாம். எப்போ உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் தீட்சை வாங்கிக்கலாம், பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கலாம்.
விரைவாக தேதி அறிவிக்கப்படும், இடங்கள் அறிவிக்கப்படும். சரியா? ஒரு நாள் நேரடி வகுப்பு, மீதி எல்லாம் ஆன்லைன் கிளாஸ் மாதிரி அவங்க அவங்களுக்கு உண்டான விஷயங்களை நம்ம வீடியோவாக எடுத்து எழுத்து வடிவத்திலையும் செய்முறை விளக்கத்தோடு அவங்க உங்களுடைய நம்பருக்கு அனுப்பப்படும். அது முறைப்படி நீங்கள் பண்ணலாம். புரியுதா உங்களுக்கு? இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி விளக்கமாக கேட்டுக்கலாம். விரைவாக ஆரம்பிக்க இருக்கிறோம். விருப்பமுள்ள நபர்கள் விருப்பமுள்ள நபர்கள் அந்த கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆ வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணுனா எடுக்கிறதுக்கு நேரங்கள் பத்தலை, ஆளுங்க இல்லை, நானே எல்லாம் பண்ணுறதுனால நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். தமிழில் பண்ணுங்கள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆண் பெண் இருபாலரும் கலந்துக்கலாம். இது ஆண்கள் மட்டும்தான் கற்றுக்கணுமா? அப்படி அல்ல, பெண்களும் கற்றுக்கலாம். அதுக்கு வயது வித்தியாசமெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரியா? ஆண்களும் கற்றுக்கலாம், பெண்களும் கற்றுக்கலாம். இதில் குறி சொல்கிறது, இன்னும் வேறு வேறு விஷயம் நிறைய வரப்போகுதுங்க. இதில் ஒன்று விடாமல் எல்லாம் சொல்கிறதா இருக்கிறோம். ஆண் பெண் இருபாலரும் கற்றுக்கலாம். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.